படம் எப்படி இருக்கு?
ஸோ வல்லான் நல்லா இருக்கு ப்ரோ. ஆக்சுவலாக ப்ரொமோஷனே இல்லாம தான் இந்த மூவிஸ்க்கு தேர்ட் சிங்கிளில் தான் நான் பார்த்து இம்ப்ரெஸ் ஆனேன். ஸோ அது வந்து ஒரே ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த தேர்ட் சிங்கிள் வந்து நான் வந்து ஏதோ ஒரு லைக் லவருக்கோ அல்லது ஒய்ஃப்க்கோ இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனால் அது வந்து ஒரு குழந்தைக்கு வச்சிருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணாத ட்விஸ்ட்லாம் நிறைய இருக்கு. சாங்ஸ்லாம் நல்லா இருக்கு. மியூசிக் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. லாஸ்ட்டாக ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஸோ நார்மல் படம் அதே ட்விஸ்ட் தான். பட் இருந்தாலும் அது லாஸ்ட்ல எந்த ஒரு லாகிங்குமே இல்லாமல் லாஸ்ட் வரை கொண்டு போயிட்டு ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ஸோ ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ
ப்ரொமோஷன் வந்து இல்லாம நிறைய பேருக்கு தெரியாம.
ஆமா, நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஆனா ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். கொஞ்சம் சுந்தர்சி வந்து இது வரைக்கும் அந்த ஒரு காமெடி ஜோவியிலே போனவர் திடீர்னு ஒரு ஆக்ஷன் அப்படிங்கும் போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Thank you.
படம் எப்படி இருந்துச்சு bro?
படம் நல்லா இருக்கு ப்ரோ. உண்மையிலுமே நல்ல ஒரு கமர்ஷியலான என்டர்டைன்மெண்ட் படம் தான். நல்லா சண்டையெல்லாம் நிறையா இருக்கு. சுந்தர்சி சாருக்கு இந்த படம் சூப்பரா இருக்கும். வல்லான் தான் இப்ப இருக்கிறதுல ஆக்ஷன் படம் வல்லானா தான் வந்திருக்குது.
ஓகே.
அதனால தான் அதை பார்த்துருக்கோம் நாங்க.
நல்லா இருக்கு.
கதை நல்லா இருக்கு. த்ரில்லர் ஸ்டோரி தான். அந்த ஒரு படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். நல்ல ஒரு சண்டை கதை போகுது. குழந்தைங்களாம் எப்படி நம்ம வளர்க்கணும் அப்படின்றத தான் கதையில சொல்றாங்க. அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ்ல எப்படி இருக்கணும், அதுல தான் ஒரு சில தப்பு நடக்கிறதுனால படம் இப்படி இதாகிறத காட்டுறாங்க. நல்லா இருக்கு படம், பார்க்கலாம்.
ஹாய்.
படம் எப்படி இருந்துச்சு ப்ரோ?
படம் பங்கமாக இருக்குது. எல்லாமே குடும்பத்தோட பார்க்கலாம் தலைவரை. படம் சூப்பராக இருக்குது.
நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
என்னன்னா ஒரு படத்துக்கு விளம்பரம் தேவை. அந்த படம் இந்த படத்துக்கு விளம்பரம் இல்லை. பட் ஆனால் படம் நல்லா இருக்கு. விளம்பரப்படுத்தினா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இது ப்ரொமோஷன் நிறையா கிடையாது, நிறைய பேர் தெரியாத
குடும்பத்தோடயே பார்க்கலாம். ப்ரொமோஷன் இல்லை.
கிடைக்கல.
ப்ரொமோஷன் இல்லாத படம் வந்து எப்பவுமே ஹிட்டும்பாங்க. இந்த படம் சுந்தர்சிக்கு ஒரு நல்ல ஒரு இது சூப்பராக இருக்குது.
சுந்தர் சி வேற லெவலில் நடிச்சிருக்காரு.
அப்படியா?
எல்லாம் வந்து பாருங்க.
பயங்கரமாக இருக்குது. லவ், காமெடி, சண்டை
எல்லாமே உண்டு.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ஃபேமிலிக்கு சூப்பர் படம்.
ஃபேமிலியாக பார்க்குறது நல்லா சூப்பர் படம் தலைவரை.
நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
நல்லா எல்லாம் குடும்பத்தோடயே பார்க்கலாம்.
ரேட்டிங் 10க்கு எவ்வளோ தருவீங்க?
10 கொடுக்கலாம். ஆனால் 10 கொடுத்தோம்னா பொதுமக்கள் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. ஒரு பப்ளிக்காக நான் வந்து 9.9. Thank you.
Okay, thank you.